எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா சென்னையில அண்ணன் மா. சுப்பிரமணிய அமைச்சர் அவர்கள் ஒரு பக்கம், மறுபக்கத்துல திரு சேகர் பாபு, உங்க ரெண்டு பேருடைய போட்டி எப்ப முடியுமே தெரியல. ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி ஒரு கூட்டம், இவ்வளவு பேரு திரும்ப திரும்ப இத்தனை நிகழ்ச்சி, இதுக்கு நடுவில் அமைச்சர் பணி, அதுக்கு நடுவுல செக்ரட்டரிகளோட கூட்டம், இதுக்கு நடுவில் வந்து அண்ணன் வந்து இன்னைக்கு மா. சுப்பிரமணிய அண்ணன் வந்து இவ்வளவு ரொம்ப கடுமையா பேசுற ஆள் இல்ல. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இவ்வளவு கடுமையா பேசுறதுக்கான காரணம் வந்து ஒரு தகவலும் தெரியாம மருந்து இல்லைன்னு தப்பா ஒரு தகவல் சொல்றாரு எதிர்கட்சி தலைவர். கோவத்துல மொத்த லிஸ்ட் எடுத்து எவ்வளவு மருந்து எங்க இருக்கு, எங்க உற்பத்தி நிப்பாட்டினாங்க, நாங்க எங்க இருந்து கொள்முதல் பண்றோம், அவ்வளவு கொடுத்து இவ்வளவு தகவல் எல்லாம் சொன்னீங்கன்னா பயந்துருவார் அவர் எடப்பாடி பழனிசாமி. என்னடா அமைச்சருக்கே இவ்வளவு தெரியுது அப்படின்னு. அந்த கோவத்துலதான் அவர் இவ்வளவு வேகமா இன்னைக்கு பேசினது. அதுல இன்னைக்கு இந்த கூட்டத்துல இவ்வளவு பெண்கள் வந்து திரளா இருக்கீங்க. அதுக்குதான் உமா வந்து திரும்ப திரும்ப பெண்களின் முன்னேற்றத்தை பத்தி அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க அவங்களுடைய பேச்சுல. நீங்க இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுது இந்த மொத்த நாட்டுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் பெண்கள் இவ்வளவு பேர் படிக்கிறாங்க. சொன்னா உடனே அவன் என்ன சொல்லுவான்னா, ஆமா நீங்க வந்து படிக்க வச்சீங்களா, ஔவையார் படிக்கலையா, காக்கை பாட்டினார் படிக்கலையா அப்படின்னு அவன் கேட்பான். நம்ம கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் ஔவையார் படிச்சாங்க சரிதான், ஆனா நடுவுல எங்க அப்பத்தா படிக்காம போனாலே ஏன்டா படிக்காம போனான்னு மட்டும் தான் கேட்க வேண்டியது. என் அப்பத்தா படிக்கலீங்க, இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க. 1960க்கு முன்னாடி பிறந்த எல்லோரும் 10ஆம் வகுப்பு வந்து சேர்ந்திருப்பது மிக கடினமா இருக்கும். ஆனா இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க. உங்க வீட்டுல படிக்காம வீட்டுல சும்மா இருக்க ஒரு பெண் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. யாருமே ஒரு வீட்டுல கூட ஒரு பெண் கூட இருக்க மாட்டா. படிக்காத ஆம்பளை புள்ள வீட்டுல இருப்பான், சுத்திக்கிட்டு இருப்பான், பைக் வச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா பொம்பளை புள்ள படிக்காம இருக்கவே இருக்காது. பொம்பளை புள்ள படிக்கலைன்னா ஒரு குடும்பமே பதறும். ஏன் வீட்டுல பொம்பளை புள்ள படிக்கலன்னு, பொம்பளை புள்ளை படிக்க அனுப்புங்கன்னு. நம்ம எப்படி இங்க வந்தோம்? இது பெரியார் யோசிச்சது, இது அண்ணா யோசிச்சது, இது கலைஞர் யோசிச்சது, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் யோசிச்சது. அதனாலதான் நீ படி படி படிங்கிறது. தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு கல்வித்துறையின் சார்பாக நேரு விளையாட்டரங்கத்துல கூட்டம் நடந்துச்சு. அங்க வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னதுல ரொம்ப பிரமாதமான ஒரு சொன்னாரு. Keep running, keep running, keep winning, keep shining அப்படின்னு. நீங்கள் படித்துக் கொண்டே இருங்கள், ஜெயித்துக் கொண்டே ஓடிக்கொண்டே இருங்கள், மின்னிக் கொண்டே இருங்கள் அப்படின்னு, வென்று கொண்டே இருங்கன்னு. இந்த அரசாங்கம் உங்களோடு இருக்கிறதுன்னு. நான் பணம் தரேன் உங்களுக்கு, நீங்க படிங்க, படிக்கிற தவிர ஒண்ணும் செய்ய வேண்டாம், பிள்ளைய பூரா படிச்சிருங்க போதும் அப்படின்னு. ஏன் இவ்வளவு படிக்க சொல்றோம் பொம்பளை பிள்ளையில? ஏன் அப்படின்னா அந்த பொம்பளை பிள்ளைய ஏற்கனவே போன தலைமுறை படிச்சதுனாலதான் இந்த தலைமுறையில மொத்த இந்தியாவிலையும் யாருமே சிந்தித்து பார்க்க முடியாம நம்ம 40க்கு 40 ஜெயிக்கிறோம்.
வீட்டுல இருக்க பெண் சொல்லுவாள்ல, ஆணுக்கு சொல்லுவாள்ல போய் என்ன நடந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த நாட்டுல உயர்கல்வியில அதிக அளவுல பெண்கள்ங்கிற பத்தி உமா சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நீங்க கல்வி என்பது நம்ம இப்ப 8வதுல இருந்து கடந்து 10வது வர்றது கல்வி இல்ல. 10வது முடிச்சு கல்லூரியில பிஏயோ பிஎஸ்சியோ படிக்கிறது கல்வி இல்ல. அதை நம்ம கல்வியா நினைக்கல, அது போதாது. அதுக்கு மேல MA MSc post graduate முதுகலை MA MSc நம்ம கல்வியா நினைக்கிறது இல்ல. நம்ம எதை தெரியுமா கல்வியா நினைக்கிறோம்? எம்ஃபில் படிக்கணும், ஆராய்ச்சி படிப்பு படிக்கணும், PhD படிக்கணும். ஆராய்ச்சி படிப்பு படிச்சாதான் கல்வி. அப்படி இந்தியாவுல ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற பெண்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா மொத்த இந்தியாவுல 52 பெண்கள் தமிழ்நாட்டுல இருந்து படிக்கிறாங்க. மிச்சம் 48 பேர் தான் எல்லா மாநிலத்தில இருந்து படிக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கேரளா வரைக்கும் 48 பேர் பொம்பளை பிள்ளை தான் படிக்குது. ஆனா 100ல 52 பொம்பளை பிள்ளைய தமிழ்நாட்டுல உயர்கல்வி படிக்குது. அதனால நம்ம தான் பொம்பளை பிள்ளைகள் படிக்க வச்சிருக்கோம். இங்கதான் இவ்வளவு பொம்பளை பிள்ளை படிக்குது. அப்படி படிக்கிறதுனாலதான் நம்ம தொடர்ந்து பெண்களுக்கான ஊக்கத்தொகையை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம், படிங்க படிக்கணும். இப்ப எல்லோருக்கும் இருக்கிறதை போல பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டுமே பணம் கொடுக்குறீங்களேன்னு நம்ம முதல்கிட்ட கேள்வி எழுப்பப்படுறதுனால, இல்ல நான் இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கொடுக்குறேன், ஆம்பளை பிள்ளை படிச்சாலும் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேங்கிறது இருக்கு இல்லையா? அப்போ பயலும் படிக்கணுங்கிற எண்ணம் வரும். முதல்ல பைக் ஓட்டி சும்மா சுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம், நம்ம வேலைக்கு போனா படிப்போம் அப்படின்னு. அப்போ ஒரு தலைமுறை படிப்பதற்கான கவனம் செலுத்துகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதற்கான துவக்கம் எங்கிருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா திராவிட கட்சியினுடைய தொடக்க காலத்திலிருந்து வருது. தலைவர் ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் கடுமையா நடந்துக்க மாட்டேங்கிறார்? ஏன் கடுமையா சவுக்கு எடுக்க மாட்டேங்கிறார்? ஏன் இன்னும் அந்த நாகரிக அரசியல் நடத்தி கொண்டே இருக்கிறாருங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மொத்த கட்சியில இருக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். இன்னும் கடுமையா இருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அவர் நேரடியாக என்ன நினைக்கிறார் என்பதை தெரிந்தால்தான் கட்சியில கடைசியில இருக்கிற வேளச்சேரியில இருக்கிற ஆனந்தனுக்கு கீழே இருக்கிற எல்லோருக்கும் செயல்படுவதற்கான ஊக்கம் வந்து சேரும். அப்ப நான் நினைப்பது, இன்னும் 2 ஆண்டு காலம் இருக்கிறது. இன்னும் 2 ஆண்டு காலத்தில் தலைவர் அவர்கள் 200 தொகுதியை வெல்லுவதுதான் நம் இலக்குன்னு சொல்றாரு. அடுத்தடுத்த நோக்கி நகர்றோம். இது வந்து இவர்கள் எல்லாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு இயல்பு. 15 சீட்டு நின்று 15 சீட்டுக்கு முதல்ல ஜெயிச்ச பொழுது 14 பேர் தோத்து போனாங்க. மிச்சம் ஜெயிச்ச ஒரே ஒருத்தர் கலைஞர் தான் மறு தேர்தல்னு சொன்னார் இல்லையா? அந்த தேர்தல் ஜெயிச்ச உடனே கலைஞர் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? உடனடியா செஞ்சது அடுத்த 5 வருஷம் கழிச்ச தேர்தலை. நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்கணும்னா குறைஞ்சபட்சம் 10 லட்ச ரூபா வேணும்னு அண்ணாட்ட போய் சொன்னா, அண்ணா சொன்னால 10 லட்ச ரூபாய்க்கு எங்கேயா போறது விட்டாரா? அதெல்லாம் நான் திரட்டுறேன், ஆனா 10 லட்ச ரூபாய் இல்லாம தேர்தலை சந்திக்க முடியாது அப்படின்னு ஒரு தேர்தலில் வென்று அன்றே அடுத்த தேர்தலை நோக்கி சந்திப்பது. இந்த தேர்தல் ஜெயிச்சாச்சு, இது முடிஞ்சு, அடுத்த தேர்தல் என்ன அப்படின்னா, அப்படி 40க்கு 40 ஜெயிச்ச உடனே நம்முடைய தலைவர் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம 200 ஜெயிக்கணும் அப்படின்னு.
40க்கு 40 கணக்கெடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல 221 ஜெயிச்சிருக்கோம். 240ல 221 தொகுதி ஜெயிச்சிருக்கோம் சட்டமன்ற தொகுதி. சரியா? ஆனா நேரடியா சட்டமன்ற தொகுதியில 200 ஜெயிக்கணும் டார்கெட் வைக்கிறார்ல, வைக்கும் போது இந்த கட்சியில் இருப்பவர்கள் இந்த தலைவர் என்ன நினைக்கிறான்னு நினைச்சா, நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்முடைய தலைவர் நாகரிக அரசியலே நடத்தி கொண்டிருக்கட்டும், நல்லதுதான். யாரோ ஒருத்தர் நடத்தணும் இல்ல, யாரோ ஒருத்தர் மேல தூக்கணும் இல்ல, இன்னும் இறங்கி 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 போனா எவ்வளவு இறங்குறது, வேண்டாம், நம்ம உயரத்துல இருக்கணும். ஆனா தலைவர் என்ன நினைக்கிறார் என்பதை நான் எப்படி நேரடியாக தெரிந்து கொள்வது? நான் ஒரு கட்சியின் கடைசி தொண்டனாக இருக்கிறேன், நான் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, இன்னைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க வேண்டியது தன்னுடைய மனசாட்சியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற இந்த கட்சி நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் இந்த குழப்பம் வந்த பொழுது நேரடியாக இவர் என்னுடைய மனசாட்சின்னு அறிவிச்சார். திரு மாறன் அவர்களை என்னுடைய மனசாட்சின்னு அறிவிச்சார். காரணம், கட்சிக்கு தெரியணும், அடுத்து அவர் சொல்வதை முழுமையாக கேட்பது என்பது. அப்ப இங்க முழுமையாக கேட்பதற்கு ஒரு ஆள் வேணும். தலைவர் அவர்கள் இந்திய அளவில் அரசியல் நடத்தட்டும், நாகரிக அரசியல் நடத்தட்டும், ஆட்சிக்கான திட்டங்களை பார்க்கட்டும். ஆனா இந்த கட்சிக்கு தேவை அவருடைய மனசாட்சியாக செயல்படுகின்ற ஒருத்தர். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக விரைவில் துணை முதலமைச்சர் ஆயிடுவார் எல்லா பத்திரிகையும் எழுதுறாங்க. துணை முதலமைச்சர் ஆவது என்பது ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி கவலைப்பட வேண்டியது. ஆனா ஒரு கட்சியாக இத்தனை ஆண்டு காலம் கட்டுக்கோப்பாக இருந்த ஒரு கட்சி தொடர்ச்சியாக இருப்பதற்கு, இந்த நேரடியாக உடன்பிறப்புகளோடு தொடர்பு கொள்வதற்கு, இந்த கட்சியின் தலைமை என்ன நினைக்கிறது என்பதை ஒரு கடைமட்ட தொண்டன் புரிந்து கொள்வதற்கு தலைவரின் மனசாட்சியாக உதயநிதி அவர்கள் அறிவிக்கப்பட்டால் வருகின்ற தேர்தலில் 234க்கு 200 என்பது எளிய இலக்கு. அந்த இலக்குக்கான தொடக்கமாக இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா கூட்டம் அமையட்டும் என்று வேண்டி விரும்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.